வயிற்றில் அடிக்காதே. ஓங்குக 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 ஓங்குக. வெல்லட்டும் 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 வெல்லட்டும். தொழிலாளர் ஒற்றுமை வெல்லட்டும், தொழிலாளர் ஒற்றுமை வெல்லட்டும். விடிய அரசே, விடிய அரசே, விடிய அரசே, விடிய அரசே, திமுக அரசே, திமுக அரசே, திமுக அரசே, திமுக அரசே, நிறைவேற்று நிறைவேற்று தொழிலாளர் நியாயமான கோரிக்கை நிறைவேற்று, தொழிலாளர் நியாயமான கோரிக்கை நிறைவேற்று.
வணக்கம். தமிழ்நாடு அரசு ஓய்வு பெற்ற நல சங்க மீட்பு சங்க துணைத் தலைவர் எம் ராஜகோபால், மாநில துணைத் தலைவர் எம் ராஜகோபால் பேசுகிறேன். அதாவது ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு தொண்ணூத்தி நாலு மாசமா பஞ்சப்படி டிஏ உயர்வு கொடுக்கல. ரெண்டாயிரத்தி பதினேழுல மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் கொடுக்க வந்ததை வேணாம் என்று நிறுத்தினார்கள். இந்த நேற்று ரெண்டு நாள்ல முதல் போக்குவரத்து அமைச்சர் அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு அழைத்து எங்களை எல்லாம் ஏமாற்றி தொழிற்சங்கத்தை உதாசீன உதாசீனப்படுத்தினார்கள். அவர்கள் தான் தான் இந்த ஸ்ட்ரைக்கு வந்தது. தொழிலாளிகள் யாரும் இல்லை. எங்களுக்கு கொடுக்க நியாயமான கோரிக்கை, ஒரு கோரிக்கை சொன்னா அது கூட கொடுக்க முடியலன்னு சொல்ல தொழிலாளி அவ்வளவு மோசமா இது பண்றாங்க. இதை வந்து அனைத்து ஊடகங்களும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிஐடி சங்கத்துடைய ஒசூர் செயலாளர், ஒசூர் பணிமனை செயலாளர். அதாவது இந்த ஓய்வு பெற்றோர் கோரிக்கை என்பது வந்து கடந்த எட்டு ஆண்டுகளாக திமுக கூட்டமைப்புல வந்து இதே கோரிக்கைகளுக்காக தான் போராடணும். அதாவது ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பின்பு பணியில் சேர்ந்தவர்களுக்கு வந்து பழைய ஓய்வூதிய திட்டம், அதாவது திமுகவோட தேர்தல் வாக்குறுதிப்படி அளித்திட்ட பழைய ஓய்வூதிய திட்டம், அதே மாதிரி ஓய்வு பெற்றோருக்கு வந்து தொண்ணூத்தி எட்டு மாதமாக பென்ஷனில் அகவலைப்படி ஏற்றவில்லை. அதே மாதிரி அவ அவர்களுக்கு மருத்துவ காப்பீடு வழங்கவில்லை. ஓய்வு பெற்ற பின்பும் கடந்த ஒரு ஒன்றரை ஆண்டுகளாக அவர்களுடைய பணப்பலன்கள் எதுவும் வழங்கவில்லை. சுமாராக அவர்களுடைய பணப்பலன்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்தீங்களா பாத்தீங்களா பத்து லட்சம், பதினஞ்சு லட்சம், இருபது லட்சம் அப்படின்னு இந்த ஒன்றரை மாதம் அதிமுக ஆட்சி காலத்தில் ஒதுக்கப்பட்ட அந்த ஐநூத்தி ஐம்பது கோடியை தவிர இந்த திமுக ஆட்சி வந்த பின்பு இந்த இரண்டரை ஆண்டு காலமாக ஒரு பைசா கூட ஓய்வு பெற்றோருக்கு ஒதுக்கவில்லை. அதே மாதிரி இந்த ஓய்வு பெற்றோர் வழக்கு சம்பந்தமாக ஹைகோர்ட் சுப்ரீம் பெஞ்சில் வந்து ஓய்வு பெற்றோருக்கு அந்த அகவலைப்படியை கொடுக்கணும். மற்ற எந்த துறைக்கும் இது மாதிரி ஒரு அவல நிலை கிடையாது. போக்குவரத்துல மட்டும்தான் ஓய்வு பெற்றோருக்கு வந்து கட இந்த இந்த ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ஒரு எட்டு ஆண்டுகளாக அகவலைப்படி மறுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி வழக்கு தொடுத்தோம். வழக்குல வந்து ஹைகோர்ட் பெஞ்சு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, ஓய்வு பெற்றோருக்கு டிஏ கொடுக்கணும். இந்த சமூக நீதி பேசுற அரசு வந்து கொடுக்க கூடாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் வழக்குக்கு மேல்முறையீடுக்கு போயிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து அவுட் சோர்சிங்ல ஆள் எடுக்க கூடாது, இது ஒரு நிரந்தர தன்மையுடைய வேலை. இந்த நிரந்தர தன்மை ஐம்பத்தி எட்டு வயசு வரைக்கும் இந்த போக்குவரத்து கழகத்துல வேலை. ஒரு பத்தாவது படிச்சவனுக்கு ஒரு எட்டாவது படிச்சவனுக்கு ஒரு வேலை கொடுக்குறதுன்னா அந்த அரசு வேலைன்னா போக்குவரத்து துறை தான். அப்படியேப்பட்ட வந்து போக்குவரத்து துறையில அவுட் சோர்சிங் முறையில கான்ட்ராக்ட் முறையில ஆள் எடுக்கிறாங்க. அதையும் எடுத்து நாங்க வழக்கு தொடுத்து அந்த வழக்குல வந்து ஆள் எடுக்க கூடாதுன்னு சொல்லி அப்பீல் வாங்கியிருக்கிறோம். இதுக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் போயிருக்கு இந்த சமூக நீதி பேசும் அரசு. இது மாதிரி தொழிலாளருக்கு எது எதிரான அநீதியை தொடர்ந்து இழைச்சிட்டு இருக்கிறதுனால கடந்த நாங்க வந்து ஒரு மூணு மாசத்துக்கு முன்னே ஒப்பந்தம் பேசணும், பழைய பென்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வாரிசு வேலையா கொடுக்கணும். வாரிசு வேலையை ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறம் வேலைக்கு சேர்ந்து ஒரு ரெண்டாயிரம் தொழிலாளி இறந்துட்டாங்க. வயசு, அதாவது உடல் பிரச்சனையினால இறந்தவங்க, வழியில விபத்தால இறந்தவங்க ஒரு ரெண்டாயிரம் பேர் இறந்துருக்கிறாங்க. அவங்களுக்கு இன்னும் வாரிசு வேலை கொடுக்கல. ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறம் வேலைக்கு இந்த கோரிக்கைக்கெல்லாம் ஒட்டி ஒரு வேலை நிறுத்தத்துக்கு போலான்னு நாங்க ஒரு வேலை நிறுத்தத்துக்கான நோட்டீஸ் கொடுத்துட்டு கடந்த டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது. அந்த பேச்சுவார்த்தையில அமைச்சரும் இந்த கழகத்துடைய முதன்மையா இருக்கிற மேலாண்மை இயக்குநர்கள் யாரும் கலந்துக்கல. அதுக்கப்புறம் மூணாம் தேதி ஒரு பேச்சுவார்த்தை போட்டாங்க. அந்த மூணாம் தேதி பேச்சுவார்த்தையில இந்த அமைச்சரும் வரல, மேலாண் இயக்குநர்கள் மட்டும் வந்தாங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது அரசு கிட்ட பேசிதான் நான் முடிவு சொல்லுவோம் அப்படின்னாங்க. அரசு கிட்ட பேசுறேன்ட்டு ஒரு வாய்தா வாங்கிட்டு போய் ஆறாம் தேதி வரதா சொன்னாங்க. ஆறாம் தேதி அமைச்சரும் வரல, யாரும் வரல. இப்ப ஏழாம் தேதி, இப்ப எட்டாம் தேதியாவது பேசுங்க அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரைக்குக்கு ஒரு நாள் முன்னாடி பேசுங்கன்னு சொல்லி கூப்பிட்டதுக்கு அதுக்கும் சரியான அணுகுமுறை இல்லாம நாங்க வந்து வண்டியெல்லாம் ஓட்டிடுவோம், தமுக சங்கத்தோடைய தொழிலாளர்களை வச்சு வண்டி ஓட்டுவோம்னு சொல்லி இந்த எங்களோட ஓய்வு பெற்றோர் பிரச்சனையும் பணியில் இருப்போர் பிரச்சனையும் நான் குறைஞ்சபட்சம் என்ன கேட்டேன்னா, ஓய்வு பெற்றோருக்கு வந்து நீங்க அந்த அரியர்ஸ் எல்லாம் ஒரு ரெண்டாயிரம் கோடி ஓய்வு பெற்றோருக்கு வந்து அரியர்ஸ் கொடுக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்தே டிஏ ஏத்துலாம் பாருங்க, ரெண்டாயிரம் கோடி அரியர்ஸ் கொடுக்கணும். ஒரு மாசத்துக்கு எழுபத்தஞ்சு கோடி வந்து ஓய்வு பெற்றோர்கிட்ட இருந்து இந்த திமுக அரசு திருடுறாங்க. அந்த அந்த டிஏ எழுபத்தஞ்சு கோடி திருடுறாங்க. அந்த கொடுக்காம அந்த பணத்தை எல்லாம் அபகரிக்கிறாங்க. இதை வந்து நாங்க குறைஞ்சபட்சம் நீங்க பென்ஷன்ல அந்த நாற்பத்தாறு பர்சன்ட் டிஏவை ஏத்திருங்க, அந்த அரியர்ஸ் கூட பின்னாடி பேசிக்கலாம்னு சொல்லிட்டோம். அதே மாதிரி ஒப்பந்தத்தை பேசுறதுக்கான ஏற்பாடு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம். அது வந்து நாங்க அதுக்கு ஒரு கமிட்டி போடுறோம்னு சொன்னாங்க. இன்னும் அந்த கமிட்டி போடல. அதே மாதிரி இந்த டிஏ வந்து இப்ப நாலு பர்சன்ட் ஏறி இருக்குது, அதுக்கு நாலு மாசம் அரியர்ஸ் கொடுக்கணும். அந்த அரியர்ஸ் கொடுக்கறது என்ன ஏற்பாடு அதை பத்தி கேட்டல. இந்த தொடர்ந்து இந்த போக்கை கண்டிச்சு நாங்க தொடர்ந்து காலவரையற்ற வேலை நிறுத்தத்துல கலந்துக்கிறதா முடிவு பண்ணி இருக்கிறோம். அதுக்கு வந்து எல்லாரும் பொதுமக்களாகிய நீங்களும் ஆதரவு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
பேசித்தீர் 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 பேசித்தீர். பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்தம் நாலு மாசம் ஆகி போச்சு. பேசலையே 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 பேசலையே. மூன்றாண்டு ஒப்பந்தம் மூன்றாண்டு ஒப்பந்தம் நான்காயிரத்தி மூணுக்கு பின்பு இரண்டாயிரத்தி மூணுக்கு பின்பு பணியில் சேர்ந்த தொழிலாளருக்கு பணியில் சேர்ந்த தொழிலாளருக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் வழங்க வேண்டும் என்று தேர்தல் வாக்குறுதி அளித்திட்ட முதல்வரே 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 கழக போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் பிரச்சனையை பேசித்தீர் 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 பேசி தீர்க்காவிட்டால் காலவரையற்ற வேலை நிறுத்தம் காலவரையற்ற வேலை நிறுத்தம். எச்சரிக்கை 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 செய்கின்றோம் எச்சரிக்கை செய்கின்றோம். விடியல் ஆட்சியின் முதல்வரே பேசித்தீர் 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 பேசித்தீர். எச்சரிக்கை செய்கின்றோம் எச்சரிக்கை செய்கின்றோம். எங்க பிரச்சனை தீராவிட்டால் எங்க பிரச்சனை தீராவிட்டால் எந்த வண்டியும் ஓடாது எந்த வண்டியும் ஓடாது. தமிழக அரசை எச்சரிக்கிறோம் தமிழக அரசை எச்சரிக்கிறோம். தொழிலாளர் ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை.
நிறைவேற்று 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 தொழிலாளர் கோரிக்கை நிறைவேற்று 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 தொழிலாளர் கோரிக்கை நிறைவேற்று. வெல்லட்டும் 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 தொழிலாளர் போராட்டம் வெல்லட்டும் தொழிலாளர் போராட்டம் வெல்லட்டும். தமிழக அரசே தமிழக அரசே தமிழக அரசே தமிழக அரசே நிறைவேற்று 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 நிறைவேற்று. ஓய்வு பெற்ற தொழிலாளரின் கோரிக்கைகளை நிறைவேற்று. ஓய்வு பெற்ற தொழிலாளரின் கோரிக்கையை நிறைவேற்று. நிறைவேற்று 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 நிறைவேற்று. ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை நிறைவேற்று. ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை நிறைவேற்று. வெல்லட்டும் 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 வெல்லட்டும். தொழிலாளர் ஒற்றுமை வெல்லட்டும். தொழிலாளர் ஒற்றுமை வெல்லட்டும். தொழிலாளர்.